TNPSC சமீபத்தில் நடத்தின தேர்வில் 47% தேர்வர்கள் வந்து Absent ஆயிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன் 47% நபர்கள் வந்து தேர்வை வந்து அட்டன் பண்ணாமல் இருக்கிறாங்க, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை பற்றின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. நம்மளுடைய யூடியூப் சேனல்ல அரசு வேலைவாய்ப்புக்கான தகவலை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்மளுடைய WhatsApp group link, அதுக்கப்புறம் Telegram லிங்கையை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காம அந்த லிங்கை கிளிக் பண்ணி நம்மளுடைய அரசு வேலைவாய்ப்புக்குள்ள மறக்காம வந்து நீங்க. இன்னைக்கு இந்த வீடியோல TNPSC சமீபத்தில் நடத்தின ஒரு தேர்வில் 47% தேர்வுகள் வந்து Absent ஆயிருக்காங்க. அதை பற்றின டீட்டெயில்ஸை நம்ம வந்து முழுமையாக வந்து பார்க்கலாம். TNPSC சார்பில் ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிக்கான தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து மே 2025 அன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த பணிக்கு மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா 92,509 நபர்கள் வந்து அப்ளை பண்ணியிருந்தாங்க. இந்த எக்ஸாமுக்கான தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 4லேருந்து ஆகஸ்ட் 10ஆம் தேதி வரைக்கும் டெக்னிக்கல் பிரிவில் எக்ஸாமினேஷன் வந்து நடந்தது. மேலும் தமிழ் மற்றும் ஜிஎஸ், அதுக்கப்புறம் அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்டிடியூடுக்கான தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா 17/8/2025 அன்னைக்கு வந்து நடந்தது. இந்த எக்ஸாமினேஷன்ல மொத்தம் அட்டன் பண்ணவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 48,627 பேர் வந்து அட்டன் பண்ணிருக்காங்க. Absent ஆனவங்க வந்து பார்த்தீங்கன்னா 43,882 பேர் வந்து Absent ஆயிருக்காங்க. ஸோ டோட்டலாக அப்ளை பண்ணவங்களோட எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 92,509 பேர் வந்து அப்ளை பண்ணிருக்காங்க. ஸோ Absent ஆனவங்களோட சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா 47% அளவுக்கு வந்து Absent ஆயிருக்காங்க. ஏன் இந்த தேர்வுக்கு வந்து இவ்வளோ பேர் வந்து Absent ஆயிருக்காங்க அப்படின்ற ரீசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சொல்ற ரீசன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே குரூப் 4 எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது. குறிப்பாக தமிழ் பாடப்பிரிவில் கேட்ட கொஷின்ஸ் வந்து ரொம்ப டஃப்பாக இருந்தது. அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து இந்த எக்ஸாமினேஷன் வந்து அட்டன் பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மேலும் சமீபமாக வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலமாக TNPSC மேலே இருக்கிற நம்பகத்தன்மை வந்து தேர்வர்களுக்கு குறைஞ்சிட்டு வருது. அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய நபர்கள் வந்து தெரிவிச்சு வராங்க. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட்ல வந்து பதிவிடுங்க. மேலும் நம்மளுடைய யூடியூப் சேனல்ல TNPSC, TRB மற்றும் அரசு வேலை வாய்ப்புக்கான தகவல்களை ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு வரோம். மறக்காம நம்மளுடைய யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங் this video.